எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். உங்களுடைய வேலை syllabus, subject, practice, practice, practice மட்டுமாவே தான் இருக்கணும். வேற எதை பற்றியும் திங்க் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஜேஇ எழுத போகிறோமா அல்லது நீட் எக்ஸாம் எழுத போகிறோமா, இவ்வளவு ஸ்கோர் பண்ணணும், அவ்வளவு ஸ்கோர் பண்ணணும், நம்பர் ஃபஸ்ட்டு வரணும், ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும், இது எல்லாம் வந்து செகண்டரி தான். இப்படி நினச்சிங்கன்னா இந்த எதிர்பார்ப்பு ஒரு அழுத்தத்தை, மன அழுத்தத்தை உங்களுக்குள்ள கொடுக்கும். அப்படி அழுத்தத்தை கொடுக்கும்போது நீங்கள் என்னன்னா உங்களுடைய பரீட்சையின் முடிவு வேறு மாதிரி அமையும். எந்த அழுத்தத்தையும் உங்களுக்கு கொடுக்காதீங்க. இன்னைக்கு என்ன, டுடேஸ் what, கரெக்டாக சிலபஸ்ஸு, கொஸ்டின்ஸ், ப்ரிப்ரேஷன்ஸ், ப்ராக்டிஸ். நான் சொன்ன ஒவ்வொரு மெத்தட்லேயும் physics, chemistry, botany, zoology, commerce எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடை ப்ளூ பிரிண்ட்டை வச்சு கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பொறுமையாக நிதானமாக நான் கொடுக்கப்பட்ட கொஸ்டின் அனைத்தையும் சரியான முறையில் ஆன்சர் பண்ணிட்டேன், அது போதும். ரிசல்ட் எப்படி வந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நேற்றையும் கவலை இல்லை, நாளைக்கும் கவலை இல்லை. இன்னைக்கு நான் கரெக்டாக எக்ஸாம் எழுதினேன், அதுதான் முக்கியம். நான் வந்து அப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து கொஸ்டின் பேப்பரை உட்காந்து செக் பண்ணுறது it's a waste of time. Check பண்ணாதீங்க. நீங்கள் ஆல்ரெடி எக்ஸாம் முடிந்தது, முடிஞ்ச எக்ஸாமை உட்காந்து திரும்ப பார்க்கறதுனாலையோ திரும்ப நீங்கள் ஒவ்வொன்றையும் வந்து ரெஃபர் பண்ணுறதுனாலையோ எந்த நிகழ்வும் நடக்க போகிறது இல்லை. அது முடிந்தது முடிந்தது தான். அப்போ அந்த மாதிரி நீங்கள் உட்காந்து எக்ஸாம் ஒவ்வொரு ஆன்சரையும் செக் பண்ணும்போது ஆன்சர் தப்பாக அல்லது ராங்காக இருந்ததுன்னா அது ஒரு டிஸ்கஷனாக மாறி அது அடுத்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டையும் போக்கையும் மாற்றும். உங்கள் பாடியிலேயே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சு நெகட்டிவிட்டி அதிகமாயிடும். ஸோ பாசிட்டிவிட்டியோட ஒன்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதுன்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டேன், ஓகே எக்ஸாம் முடிந்தது, இப்போ அடுத்த எக்ஸாம் என்ன அதை நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்து கரெக்டாக ஒவ்வொரு தடவையும் எக்ஸாம் எழுதி ஃபைனலாக உங்களுக்கு ஏதாவது